செல்லக்குட்டிங்களா, இப்ப நாம அறன் வலியுறுத்தல்ல நான்காவது பாடலை பார்க்க போறோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்துக்கண் ஆகுல நீர பிற. அப்படின்னா நம்ம மனசுல குற்றமில்லாதவங்களா வாழணும். குற்றம்னா நாம ஒரு பொய் சொல்லிட்டோம்னா நம்ம மனசுல ஒரு குற்றம் வந்துடும் இல்லையா? குற்ற உணர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஐயோ, நாம இப்ப பொய் சொல்லிட்டோமே, இதை யாராவது கண்டுபிடிச்சிருவாங்களோ, இதனால ஏதாவது தப்பு நடக்குமோ. இப்ப நான் யாராவது திருடிட்டு வந்துட்டோம்னா உள்ளுக்குள்ள மனசுக்கு யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனா நம்ம மனசுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நம்ம மனசு குற்ற உணர்ச்சியோட இருக்கும் இல்லையா? எந்த தப்பு பண்ணாலும் அப்படிதான் குற்ற உணர்ச்சியோட இருப்போம் நாம. ஆனா அது நம்ம மனசுக்கு தெரியும், இது தவறு அப்படின்னு. யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க, யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு தப்பு செய்திடக்கூடாது, அதர்மமா வாழக்கூடாது, பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, நயவஞ்சகமா நடந்துக்க கூடாது. நாம எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை இடையறாது இடைவிடாம செய்துகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம மனசு எப்படி இருக்கும்னா, அனைத்துக்கண் மாசிலன் ஆதல், குற்ற உணர்ச்சி இல்லாம நிம்மதியா இருக்கும். பளிங்கு, ஒரு பளிங்கு எப்படி பளிச்சுன்னு இருக்கு, தண்ணி ஊத்தின உடனே அது மேல இருக்க அழுக்கெல்லாம் அப்படியே போயிடும், மறுபடியும் பளிர்னு இருக்கும். கண்ணாடியில துணி போட்டு தொடச்சோம்னா அதுல இருக்கிற தூசு எல்லாம் போய் பளிச்சுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம மனசு தூய்மையா இருக்கும். அந்த அழுக்கு அதை விட சிறந்தது நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கிறது. அந்த அழுக்க போக்கக்கூடியது வேற எதுவும் இல்லை. எது? நாம அறத்தோட வாழறது. நம்ம மனச தூய்மையா வச்சுக்கிறதுக்கு ஒரே வழி நாம தர்மத்தின்படி வாழறது. சரியா? நம்ம ஐயா திருவள்ளுவர் தாத்தா என்ன சொன்னாங்களோ அதை நாம தொடர்ந்து கடைபிடிக்கணும். நாம நல்லா இருக்கிறதுக்காக தான் நம்மளுடைய திருவள்ளுவர் தாத்தா 1330 பாடல்களை கொடுத்திருக்காங்க. இதை நாம மனசுல பதிய வச்சுக்கணும். சரியா? ஓகே.